Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இந்த பேய் ஸ்கூலோடைய பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ எதுக்கு இத்தனை நாள் வீடியோ போடலை அப்படின்னு கேட்குறீங்க தானே? ஆக்சுவலாக சொல்லப்போனால் என் மேலே தான் பெரிய தப்பு. ஸோ இனிமேல் நான் உங்ககிட்ட ரீசன் சொல்லாமல் தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஸோ இந்த ஒரு வாட்டி மட்டும் என்ன உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி மன்னிச்சு விட்டுருங்க, ஓகேவா? சரி, ஓகே, இப்போ நம்ம பார்ட் 3 கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ ஹீரோயின் ஒரு சாமான் குடும்பத்தை சேர்ந்தவன்றது இந்த ஜோ பொண்ணுக்கு தெரிஞ்சதுனால யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்ச விஷயம் ஸ்கூலில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்க அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த ஹீரோயின் பக்கத்தில் ஓடி வந்து, நேற்று நைட்டு ஃபுல்லுமே உட்காந்து யோசித்தேன், என்னால் இறந்து போன எல்லா கோஸ்டும் பார்க்க முடிஞ்சா இதுவரை ஸ்கூல்ல இறந்து போன ஸ்டூடெண்ட்ஸோடைய ஆவியை மட்டும் பார்க்க முடியல, நீ அவங்கள பார்த்துருக்கியான்னும் போது ஹீரோயின் எதுவுமே பேசாம ரியாக்ட் பண்ணாம, எனக்கு கோஸ்ட்டை பத்தி பேச இப்போ சுத்தமா விருப்பம் கிடையாது, இதை பத்தி இனிமே பேசக்கூடாது சரியா அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி அப்படியே நடந்து போகும். திடீர்னு எதுக்கு யாரோ மாதிரி பேசிட்டு போறா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போ ஸ்கூலுக்கு வந்த ஹீரோயின் சூசைட் பண்ண பையனுடைய ரத்தம் இனிமே ஃப்ளோர்ல இருக்கிறத பார்த்து ஒரு ஃபிளாஷ்பேக் வந்து யோசித்து பார்க்குறாங்க. அதாவது ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வரும்போது தான் கரெக்டாக அந்த பையன் மாடியில இருந்து விழுந்திருப்பான் இல்லையா? அப்போ அந்த பையனுடைய ஆவி ஹீரோயினை பார்த்து, நான் செத்து போயிட்டேனா, நான் கோஸ்டா மாறிட்டேனா அப்படின்னு பாவமாக கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பையனுடைய ஆவியை அந்த ஈவில் கோஸ்ட் இருக்குது இல்லையா, அது எரிச்சிருது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருப்பாங்க. அதனால தான் இப்போ வந்து நம்ம ஹீரோ கேட்கும்போது கூட எரிச்சல் பட்டு பேசிட்டு வந்திருக்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தனியாக பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது வெள்ளை பையன் ஹீரோயினை சிரிக்க வைக்கிறதுக்காக நிறைய காமெடி பண்ணிட்டு இருக்கிறான். ஹீரோயின் கடுப்பாகி, கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா, எதுக்கு இப்போ இப்படி உருண்டுட்டே வர அப்படின்னு இவனையும் திட்ட, இருந்தாலும் வெள்ளை பையனுடைய ஆவி பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வம்பு இழுத்துட்டே இருக்கிறான். ஸோ கோமான ஹீரோயின், என்னுடைய உயிரை வாங்காம இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு கத்தவும் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிற இந்த பாப் கட்டிங் பொண்ணு ஹீரோயின் இவ்வளோதான் திட்டான்னு நினைச்சிட்டு, நான் என்ன பண்ணேன், உனக்கு பிடிக்கலன்னா நீ இங்க இருந்து போ, நான் ஏன் போகணும் அப்படின்னு ஹீரோயினை ஒரு கட்டத்தில் அடிக்கே வரா. உடனே நம்ம ஹீரோ அங்கே வந்துடுவான். டக்குன்னு அவளுடைய கையை பிடிச்சி அந்த பொண்ணை திட்ட, என்ன உன்னுடைய லவ்வர்னு இந்த பொண்ணை காப்பாத்துறியா அப்படின்னு இந்த பாப் கட்டிங் பொண்ணு பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த வெள்ளை பேய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறான். இதனால நம்ம ஹீரோயின் இன்னுமே கடுப்பாக்கி, உன்னுடைய மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, சும்மா சும்மா என் பின்னாடியே வராத, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடு அப்படின்னு கத்திட்டு அங்கிருந்து நடக்கிறாங்க. ஸோ ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வைக்கவும் மனசு கேட்காம, இங்க பாரு, நம்ம ஸ்கூல்ல ஒரு ஈவில் கோஸ்ட் இருக்குது, நல்லா படிக்காத பசங்களா அது வந்து கொன்னுட்டு இருக்குது, அதனால என் பின்னாடி வர்றதை நீ நிப்பாட்டிரு, இல்லைனா ஒழுங்கா படிக்க வை எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஹீரோடைய நினைப்பாவே இருக்குது. ஸோ வீட்டுக்கு வர்ற வழியெல்லாம் ஹீரோ நிற்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறா. இன்னொரு பக்கம் ஹீரோயின் சொன்ன விஷயத்த நம்ம ஹீரோ யோசித்து அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு கொஞ்சம் அவன்கிட்ட பேசணும், மீட் பண்ணலாமா அப்படின்னு மெசேஜ் பண்ணி விடுறான். ஸோ ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா இதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. அதனால வீட்டில இருந்து கிளம்பி வெளியில வந்தா ஜோ பொண்ணு இருக்கால்ல, அதான் அந்த க்ரஷ் பொண்ணு, அவ வந்து நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்காக அவனுடைய வீட்டுக்கு வரா. ஸோ ஹீரோ அவளை கழட்டி விட்டுட்டு நம்ம ஹீரோயினை பார்க்க கிளம்பவும் ஜோ பொண்ணுக்கு செம காண்டாகுது. அதே டைம்ல இங்கே நம்ம ஹீரோயினை மீட் பண்ண ஹீரோ பார்த்தீங்கன்னா, நீ ஸ்கூலில் ஒரு ஈவில் கோஸ்ட் இருக்குன்னு சொன்னல, அதை எப்படி சரப்பிடிக்கிறது, இப்படியே விட்டால் அது எல்லாரையுமே கொலை பண்ணிரும் அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன இந்த பூத் அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் வர்ற கோஸ்ட் மாதிரி ஃப்ரெண்ட்லியான கோஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சியா? அந்த கோஸ்ட்டை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, உயிரை காப்பாற்றிக்கணும்னா ஒழுங்காக படித்து நீயும் உன்னுடைய ஃப்ரெண்டும் நல்ல மார்க் வாங்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புவோம். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்டுக்காரனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கிறான். அடுத்த சீனில் டீச்சர் எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்து ரொம்பவே அப்செட் ஆகிறத காட்டுறாங்க. அதே நேரம் ஹீரோயின் கிளாஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகவும் எல்லாரும் ஹீரோயினை பற்றி பேசிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் கவனிக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் ஹீரோயின் கிட்ட உங்க அம்மா ஒரு சாமன்னு நீ சொல்லவே இல்லையன்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ இதனால கிளாஸ்ல இருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. நான் எவ்வளோதான் இந்த விஷயத்த மூடி மறைக்கணும்னு நினைச்சாலுமே அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து சோகமாக அவளுக்குள்ளே சொல்லிக்கிறா. அப்போ டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வராங்க. வரும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் இந்த வாட்டி கம்மியான மார்க் வாங்கியிருக்கிறான் அப்படின்றது இப்போ எல்லாத்துக்கும் தெரிய வருது. ஸோ இதனால நம்ம ஹீரோவுக்கு வந்து பயங்கர பயம் வருது, மூட் ஆஃப் ஆகுறான். ஸோ அடுத்த சீனில் பேஸ்கெட் பால் கிரவுண்டில் போட்டு கம்மி மார்க் வாங்கினதுனால இந்த ஃப்ரெண்டுக்காரனை போட்டு அடி அடின்னு அடித்து பொழந்து எடுக்கிறான். எதுக்கு இப்படி பண்ண சொல்லு, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்கும்போது, எனக்கு படிக்க சுத்தமாக பிடிக்கலடா, அதனால தான் நான் படிக்க மாட்டேன், அதே மாதிரி சாவை பார்த்து பயப்படுற ஆள் நான் கிடையாது அப்படின்னும் போது, சரி இங்கேருந்து கிளம்புடா, ஏதோ தத்துவம் பேசிகிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அந்த ஃப்ரெண்டுக்காரனை வெளியில் கூட்டிகிட்டு போக பார்க்குறான். ஸோ எப்படியாவது அந்த ஈவில் கோஸ்ட் கிட்ட இருந்து அவனை காப்பாற்றிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே நேரம் ரிசல்ட் வந்ததுனால பிரின்சிபல் வந்து ஈவில் கோஸ்ட் இருக்கிற ரூமை ஓப்பன் பண்ணிவிட்டு, இன்னைக்கு உன்னுடைய மீல் டைம், சந்தோஷமா உன்னுடைய வேலையை காட்டு அப்படின்னு அனுப்ப அந்த ஈவில் கோஸ்ட்டும் கம்மி மார்க் வாங்கின நம்ம ஃப்ரெண்டுக்காரனை தேடி வருது. இப்போ ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் எந்த இடத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துக்கு இந்த ஈவில் கோஸ்ட் வந்து வில்லத்தனமாக சிரிக்குது. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து பயங்கரமாக பதற்றப்படுறான். அதே நேரம் கிளாஸ்ல இருக்கிற ஹீரோயினுக்கும் அந்த ஈவில் கோஸ்ட் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனை கொன்னுரும் அப்படின்ற மாதிரி சென்ஸ் ஆக உடனே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறா. இன்னொரு பக்கம் இந்த ஈவில் கோஸ்ட் அவங்கள அட்டாக் பண்ண வரவும் கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் வந்து இவங்கள காப்பாத்திடுறா. இப்போ ஹீரோயினும் ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனை கவர் பண்ணி நிற்கவும் திரும்பி அந்த ஈவில் கோஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இவங்களை அட்டாக் பண்ண வருது. உடனே நம்ம ஹீரோயின், நான் ஈவில் கோஸ்ட்டை சமாளிச்சுக்கிறேன், இப்போதைக்கு ஃப்ரெண்டோடைய உயிரை காப்பாற்றுறது தான் முக்கியம், அவனை கூட்டிட்டு இங்கேருந்து தூரமாக போயிடு அப்படின்னும் போது நடக்கிறது எதுவுமே புரியாத இந்த ஃப்ரெண்டுக்காரன், இங்கே என்னடா நடக்குது, யாராச்சும் ஏதாவது சொல்லுங்களேன், ரெண்டு பேரும் என்னெல்லாமோ பேசுறீங்க, எனக்கு நடுவில் என்ன பேசுறீங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு. டே வாய மூடுறா, எனக்கு உன்னை காப்பாத்துறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, என்ன செய்ய என்னுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திரும்பி அங்கே அந்த ஈவில் கோஸ்ட் இவங்களை அட்டாக் பண்ண வருது. ஸோ ஹீரோயின் வந்து இந்த மேஜிக் ஸ்பெல்ல போட்டு இந்த கோஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோயினை விட அந்த ஈவில் கோஸ்ட் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ஹீரோயின் வந்து கீழே விழுந்துடுறா. அதுக்குள்ளே ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனை கூட்டிட்டு அங்கேருந்து ஓடுறான். ஓடிட்டே இருக்கிறான். கடைசியாக ஒரு பார்க்கிங் பிளேஸ்க்கு இவங்க வரவும் திடீர்னு அந்த இடத்துல கரண்ட் வந்து விட்டு விட்டு வருது. ஸோ இது வந்து ஹீரோவுக்கு தப்பா படுது. அப்போ பிரின்சிபலை காட்டுறாங்க. அவர் ஈவில் கோஸ்ட்டை பிடிக்கிற அந்த மந்திர சுருக்கு பையை எடுத்துக்கின்னு இந்த ஈவில் கோஸ்ட்டை பிடிக்க கிளம்புறான். இன்னொரு பக்கம் ஹீரோ நினைச்ச மாதிரியே ஈவில் கோஸ்ட் அந்த இடத்துக்கு வருது. என்ன செய்யன்னு தெரியாம ஒரு லிஃப்ட்டுக்குள்ள போய் நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதே நேரம் ஹீரோயினும் அங்கேருந்து எந்திரிச்சு இவங்களை காப்பாற்ற ஓடி வரா. அதுக்குள்ளே இந்த ஈவில் கோஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்குற ஒரு ஒர்க்கருடைய உடம்புக்குள்ளே புகுந்து லிஃப்ட்டை வந்து க்ளோஸ் ஆக விடாமல் தடுத்து லிஃப்ட்டுக்குள்ளே வந்துடுது. உள்ளே வந்ததுமே லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணி ஹீரோவையும் இந்த ஃப்ரெண்டுக்காரனையும் போட்டு பொழந்து எடுக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் தாறு மாற அடி விழுந்துட்டு இருக்கவும் சடனாக வந்து லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. அந்த பக்கம் வேற யாரு, நம்ம ஹீரோயின் தான். ஹீரோயினை பார்த்த ஈவில் கோஸ்ட், இந்த யூஸ்லெஸ் பையனை காப்பாற்ற எதுக்காக நீ இப்படி போராடுற, நீ மட்டும் வந்திருக்கியா இல்லைன்னா உன்னுடைய பாட்டியும் வந்திருக்காங்களா அப்படின்னும் போது என்னுடைய பாட்டி வரல, ஆனால் நான் தனியாக வந்திருக்கிறேன்னு நினைக்காத அப்படின்னும் போது ஈவில் கோஸ்ட் வந்து குழம்பி போகுது. அப்படி ஹீரோயின் யாரை கூப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஹீரோ கூட பேசிட்டு இருந்த எல்லா கோஸ்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பின்னாடி வந்து நிற்குது. ஸோ அதுங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த ஈவில் கோஸ்ட் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கவும் இந்த கேப்பில் நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஸோ மூணு பேரும் தப்பிச்சு அங்கேருந்து வெளியில் வரவும் எல்லா கோஸ்டும் எப்படி ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது நானும் எல்லாரோடைய ஸ்டோரியையும் காது கொடுத்து கேட்குறேன்னு சொன்னேன்ப்பா, அதனால தான் ஒத்துக்கிட்டாங்க, இனிமேல் அவங்களுடைய கதையை வர கேட்கணும் அப்படின்னு சொல்ல நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதே மாதிரி ஸ்கூலில் எல்லாத்துக்கும் உன்னுடைய அம்மா ஒரு சாமான்னு தெரிஞ்சுக்கிட்டது தப்புன்னு நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். இதை பார்த்த இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து என்னடா நடக்குதுங்க, ஒரு மனுஷன் உயிர் பொழைச்சி வந்திருக்கிறேன் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் ஒன்றுமே நடக்காத மாதிரி நிற்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோடைய வீட்டுக்கு எல்லாரும் வந்து இருக்கவும் இந்த வெள்ளை பையன் ஈவில் கோஸ்ட் ஏதாவது வருதா அப்படின்னு பார்க்கறதுக்காக வீட்டு வாசல்லே நிற்கிறான். ஸோ அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட அந்த ஈவில் கோஸ்ட் பற்றி நம்ம ஹீரோயின் தெளிவாக எடுத்து சொல்ல, பேயும் இல்லை பூதமும் இல்லை, நீ சொல்றத கொஞ்சம் கூட நான் நம்ப மாட்டேன், அது எப்படி கம்மி மார்க் வாங்குறவங்கள மட்டும் ஈவில் கோஸ்ட் கொல்லும் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு வந்த நம்ம ஹீரோயினோடைய அம்மா ஒரு ஸ்கூல்ல கம்மி மார்க் எடுக்கிற பசங்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்கள கொன்னா அடுத்தது அந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாருமே உயிர் பயத்துல நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி எல்லாருமே நல்லா படிச்சா அந்த ஸ்கூலோடைய ரெப்யூட்டேஷன் மாறும், அதனால தான் உங்க ஸ்கூல்ல எல்லாரும் இறந்து போறாங்க போல அப்படின்னும் போது எல்லா விஷயம் நல்லா தெரிஞ்ச மாதிரி தெளிவாக எப்படி பேசுறீங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்கும்போது ஹீரோயின் பாட்டியும் அவங்களும் பேசிக்கிட்ட விஷயத்த மறைச்சி என்னைய என்ன நினைச்ச, ஒரு சாமானா இருந்துக்குன்னு இது கூட தெரியாதா அப்படின்னு மழுப்பும் போது ஸோ இந்த இடத்துல லைட் பார்த்தீங்கன்னா இப்போ விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குது. அதாவது அந்த ஈவில் கோஸ்ட் இருக்குது இல்லையா, அது கரெக்டாக அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி ஹீரோயின் வீட்டுக்கே வர ஆரம்பிக்குது. அதுக்குள்ள இந்த பிரின்சிபல் இருக்காங்கல்ல, அவர் அங்கே வந்து அந்த கோஸ்ட்டை சரப்பிடிச்சிட்டு போயிடுறாரு. ஸோ பிரின்சிபல் வந்துட்டு போற விஷயத்த ஒளிஞ்சு நின்று இந்த வெள்ளை பையன் வந்து பார்த்துருப்பான். இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் இங்கே இந்த சர பிடிச்ச ஈவில் கோஸ்ட் கிட்ட கொஞ்சம் பொறுமையாரு, உன்னுடைய இரையை இன்னொரு நாள் சாப்பிடு, இது சரியான நேரம் கிடையாது அப்படின்னு இந்த பிரின்சிபல் சொல்லிட்டு ஹீரோயின் வீட்டில் இருக்கிற போர்டை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். அதே நேரம் இவங்க சொல்றது எதையுமே நம்ப தயாரா இல்லாத அந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போகவும் ஹீரோயின் வந்து பேச ஆரம்பிக்கிறா. நீ சின்ன பையனா இருக்கும்போது புது ஷூ உங்க அப்பா உனக்கு வாங்கி தர முடியாததுனால நீ சின்ன ஷூவை போட்டு கஷ்டப்பட்ட, இதை பார்த்து உன்னுடைய அப்பா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதே மாதிரி ஃபேமிலியில மொத வாட்டி நீங்க ட்ரிப் போன அப்போ தான் உன்னை தண்ணியில இருந்து காப்பாற்ற ட்ரை பண்ண உன்னுடைய அப்பா இறந்து போனாரு, உன்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ட்ரிப்பே சோகமா முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் அவனுடைய அப்பாவுக்கும் தெரிஞ்ச விஷயத்த மட்டும் சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் ரொம்பவே எமோஷனல் ஆகிறான். கதறி கதறி அழுகுறான். இனியாவது வாழ்க்கையில சீரியஸா வாழு, உன்னுடைய அப்பாவோடைய ஆசையே அதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து சொல்லிட்டு போறாங்க. ஆனா ஹீரோயினுடைய அம்மா தான் என்ன இப்படி பேசிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அப்போ ஹீரோவும் ஹீரோயினும் வெளியில வர, உனக்கு எப்படி இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பாவை பத்தி தெரியும், அவரு கதையை நீ கேட்டிருக்கியான்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்குறான். ஸோ அன்னைக்கு நீ இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு சம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவனுடைய அப்பா என் பக்கத்தில் உட்காந்து எல்லாரையுமே உளறிட்டு இருந்தாரு, நானும் அதை கேட்கல, அவரே சொன்னாரு அவனுடைய அப்பாவை விட நீ ரொம்பவே அவனை நல்லா பாத்துக்கிற, அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது, போன ஜென்மத்துல நீ அவனும் அண்ணன் தங்கச்சியா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நானும் அவனுக்கு தங்கச்சியா இருந்தேன், அவனுக்கு போய் தங்கச்சியா இருந்தேன்னு அவன்கிட்ட சொல்லி தொலைச்சிடாத, ரொம்ப பண்ணுவான், என்னுடைய கடந்த காலம்லாம் தெரிஞ்ச உனக்கு என்னுடைய எதிர்காலமும் தெரியும் தானே, அதை சொல்லுன்ற மாதிரி கேட்கும்போது ஹீரோவை ஹீரோயின் கண்ணை மூட சொல்றான். ஸோ ஹீரோயின் கண்ணை மூடினதும் இப்போ உனக்கு என்ன தெரியுது, ஒண்ணுமே தெரியாம பிளாங்கா தானே இருக்குது, அதுதான் உன்னுடைய ஃபியூச்சர் அப்படின்னு நம்ம ஹீரோயின் எல்லாத்துக்கும் சொல்ல, கண்ணை மூடினா எனக்கு இருட்டாலாம் இல்லையே, அதுல நீ மட்டும்தான் தெரிஞ்ச, நீ தான் என்னுடைய ஃபியூச்சரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோடைய வாயை நம்ம ஹீரோ அடைக்கிறான். ஸோ இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு வெளிச்சம் தெரியுது. யாருன்னு பார்த்தா ஹீரோடைய அம்மா கார்ல வந்துட்டு இருக்காங்க. வந்தவங்க எதுவுமே பேசாம டென்ஷனாக நடந்துட்டு வந்து இங்க இருக்கிற ஹீரோயினோடைய அம்மாவை பலார்னு அறையிறாங்க. ஹீரோவே நடுங்கிடுறான். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அம்மாவும் பொண்ணும் என்னுடைய பையனை என்ன செஞ்சீங்க, அவன் எதுக்கு இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறான் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ உன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு கிளம்புன்ற மாதிரி சொல்ல அவனும் அவங்க அம்மாவை கூட்டிட்டு கிளம்பிடுறான். அப்போ வீட்டுக்குள்ள இருந்து வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்னை மன்னிச்சிருங்க, இங்க நடந்ததுக்கு காரணம் நான் தான், இனிமேல் என்னால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். ஸோ இங்கே அம்மாவுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது, அடி வாங்கின சோகத்தில் இருக்காங்க. ஸோ நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம், உனக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிடுறேன், இனி நம்ம எந்த பிரச்சனையும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அப்படியே காரில் போயிட்டு இருக்கிற ஹீரோடைய ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. ஹீரோடைய அப்பா வந்து ஹீரோவும் இந்த ஹீரோயினும் சேர்ந்து ஃப்ரெண்டுக்காரனை காப்பாற்றின வீடியோவை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. ஹீரோடைய அம்மாவுக்கும் நடுவில் பயங்கரமாக திட்டு விழுது, நீ பேய் பிசாசு பூஜை அப்படின்னு போனதுனால தான் நம்ம பையன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து, அது எப்படி ஒரு ஸ்கூல் டாப்பர் நல்லா படிக்காத பையன் கூட சுத்த முடியுன்ற மாதிரி கேட்கும்போது, உங்களை மாதிரி ஆட்களுக்கு இந்த ஈவில் கோஸ்ட் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கோவத்தில் கார்ல இருந்து வெளியில குதிக்க ட்ரை பண்றான். அப்போ அவன் டிரைவரை காரை நிப்பாட சொல்றாங்க. உடனே ஹீரோ காரை விட்டு இறங்கி ஓடி போயிடுறான். ஸோ பையன் எப்படி மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே வருத்தமா இருக்குது. இப்போ அந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை காட்டுறாங்க. அவன் அவனுடைய அம்மா கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஈவில் கோஸ்ட் அவனுடைய உடம்புக்குள்ளே போகுது. இதனால இப்போ இந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்டாக மாறிடுறான். அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவளுடைய கையில் ஒரு கோடாரி எடுத்துட்டு அவள் சின்ன பொண்ணாக இருக்கும்போது பேய் பிடிச்ச பையனுடைய உடம்புல இருந்து ஆவியை மட்டும் பிரித்து எடுத்து அதோடைய தலையை அடித்து கோஸ்டோடைய கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ இதை யோசித்த ஹீரோயின் இந்த ஈவில் கோஸ்டையும் இப்படி தான் அழிக்கணும், கொடூரமாக கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறா. ஸோ ஒரு பேக்ல அந்த கோஸ்ட்டை அழிக்கிறதுக்கான தேவையான எல்லா பொருளையும் எடுத்து போட்டுட்டு நம்ம ஹீரோயின் கிளம்புறாங்க. ஹீரோயினோடைய அம்மா நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தேவையில்ல, பேசாம இந்த இடத்த விட்டு நம்ம போயிடலான்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேட்காம ஃப்ரெண்டுக்காரனை காப்பாற்ற அங்கேருந்து கிளம்புறான். அதே நேரம் காரை விட்டு ஓடி வந்த நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்க்க கடைக்கு போகிறான். அங்கே என்னடானா ஸ்கூலில் எதையோ மறந்து வச்சுட்டேன், எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரன் போயிருப்பான் போல. அதை வந்து அவனுடைய அம்மா வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க.
உடனே ஹீரோ பதறி போய் ஹீரோயினுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லவும், ஓ அப்படி அவன் ஸ்கூலுக்கு போயிட்டானா, அப்போ நான் மட்டும் ஸ்கூலுக்கு போகிறேன், நீ வராத அப்படின்னு பதற்றமாக சொல்கிறான். அவன் என்னுடைய ஃப்ரெண்டு, நானும் வருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது சரி ஓகே வான்னு சொல்ல ரெண்டு பேரும் கிளம்பி ஸ்கூலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் அந்த ஈவில் கோஸ்ட்டை காட்டுறாங்க. பூட்டி இருந்த ஸ்கூல் கேட்டை உடச்சிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் உள்ளே வரான். அப்போ இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய கையில் அடிபட்டு பார்த்தீங்கன்னா ரத்தம் வர ஆரம்பிக்குது. ஆனால் அவனுடைய உடம்புக்குள்ளே தான் அந்த கோஸ்ட் இருக்குது இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அடிபடுறது என்னமோ அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்புக்கு தானே. ஸோ இப்போ அந்த ஈவில் கோஸ்ட் ஒரு கிளாஸ் ரூம் ஜன்னலில் உட்காந்து ஹீரோவும் ஹீரோயினும் எப்படியும் வருவாங்க, அவங்க முன்னாடி இவனை சாகடிக்கணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ ஹீரோ கையில் மந்திர கயிறும் ஹீரோயின் கையில் மந்திர கோடாரியும் இருக்குது. ரெண்டு பேரையும் பார்த்த ஈவில் கோஸ்ட், வாங்கடா வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தேன், அப்படி என்ன தான் பண்ண போறீங்கன்னு தான் நானும் பார்க்குறேனே அப்படின்னும் போது ஹீரோயின் வந்து மேஜிக் ஸ்பெல்லை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. சொல்ல சொல்ல ஈவில் கோஸ்ட்டுக்கு வந்து பேலன்ஸ் வந்து போக ஆரம்பிக்குது. ஜன்னல் விளிம்புல இருந்த அந்த ஃப்ரெண்டுக்காரனை இழுத்துட்டு வரா. ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனை பிடிச்சி வச்சுட்டு பிளான் என்னன்னு நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்கும்போது அவளும் மந்திர கோடாரியை வச்சு எப்படி இந்த பேய் அழிக்கணுன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றா. அப்புறமா அந்த ஈவில் கோஸ்ட் வெளியில வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய கண்ணு பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிறது. அதாவது இந்த பேய் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்பை விட்டு வெளியில வரலனாலுமே அவனுடைய உடம்புக்குள்ள இல்லாத மாதிரி இருக்குது. இதை பார்த்ததுமே நல்ல வேளை அந்த கோஸ்ட் போயிருச்சு, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது, இல்லை இது எல்லாமே அந்த கோஸ்டோடைய வேலை தான், ஸோ அது சொல்ற எதையுமே நம்பாத அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லும்போது பரவாயில்லையே புத்திசாலியாக தான் இருக்க அப்படின்ற மாதிரி அந்த கோஸ்ட் திரும்பியும் வருது. அதை பார்த்த ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்பை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியில வா அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன அழிக்கணுமா, என்னுடைய உடம்புக்குள்ள இருக்கும்போதே அந்த கோடாரியை வச்சு என்னுடைய தலையில அடிச்சு சாகடிச்சிரு அப்படின்னு நக்கல் பண்ணும்போது என்ன செய்யணும்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க இவங்க. ஸோ ஈவில் கோஸ்ட் அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு என்னை யாராலையுமே அழிக்க முடியாது அப்படின்னு வீரவசனம் பேசிட்டு அப்படியே ஜன்னல் பக்கத்துல வந்து நின்று உன்னுடைய ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிரு, கம்மி மார்க் வாங்குற எல்லாருக்கும் முடிவு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மேல இருந்து குதிச்சிருது. இதை பார்த்த ஹீரோவும் ஹீரோயினும் இல்ல அப்படின்னு அவனை பிடிக்க வராங்க. ஆனா அதுக்குள்ள கீழே குதிக்கவும் ரெண்டு பேரும் கீழே ஓடி வந்து பார்த்தா இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு தலையில அடிபட்டு ரத்தம் கொட்டுது. பக்கத்திலேயே இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவி நின்று அழுதுட்டு இருக்க. இதை பார்த்த ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரனை செக் பண்ணிட்டு இன்னும் ஹார்ட் பீட் இருக்குது அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோவா அவனுக்கு சிபிஆர் கொடுக்க ட்ரை பண்றான். ஸோ அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய ஆவி பார்த்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு போக ஆரம்பிக்குது. அப்போ அந்த வெள்ளை பையன் அங்கே வந்து நீங்க என்ன ட்ரை பண்ணாலுமே 5 நிமிஷத்துல இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலைன்னா இவன் செத்து போயிடுவான், எப்படியும் நம்ம இங்கிருந்து போகணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகிரும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சடனாக ஒரு பிளான் போடுறா. வெள்ளை பையனை பார்த்து நீ இவனுடைய உடம்புக்குள்ள போய் பைக்கில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிரு, அப்பதான் இவனுடைய உயிரை காப்பாற்ற முடியும், எனக்காக இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணு, நீ இத்தனை நாள் தேடிட்டு இருந்தா உன்னுடைய அம்மாவை கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்ல வெள்ளை பையன் ஹீரோயின் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்புக்குள்ள புகுந்து பைக் எடுத்துட்டு வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கே இருக்கிற பெட்ல படுத்துக்கிட்டு ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்புல இருந்து வெளியில வரான். ஸோ இதனால இந்த அடிப்பட்ட ஃப்ரெண்டுக்காரனுக்கு அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்லாம் வேக வேகமாக ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் ஹீரோவும் ஹீரோயினும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே ஃப்ரெண்டுக்காரன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே கோவமா அந்த கோஸ்ட்டை நான் சும்மா விட மாட்டேன், இன்னைக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் நடந்தது தான் இத்தனை நாளாக பல பேருக்கு நடந்திருக்குது, இனியும் அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசிட்டு இருக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. ஸோ இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில் ஸ்கூல் கேட் ஓப்பன் ஆகி ரத்தமாக கிடக்கிறத பார்த்த பிரின்சிபல் ஸ்கூலுக்குள்ள வந்து பார்க்குறான். அங்கே டீச்சர் நிற்கவும் அவனுடைய உடம்புக்குள்ளே கோஸ்ட் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறான். ஃப்ரெண்டுக்காரன் சாகலைன்றதுனால டீச்சர் உடம்புல இருந்த இந்த ஈவில் கோஸ்ட் பயங்கர கோவத்தில் பிரின்சிபல் அடிச்சு கீழே தள்ளி, என்னுடைய இரையை நான் தவறிட்டேன், இனி என்னுடைய வழியில நீ வராத, நீ வந்தால் உன்னையும் கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் ஒரு மந்திர சீட்டை அவனுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து கோஸ்டோடைய தலையில ஒட்டவும் அந்த செயலிருந்து அப்படியே கீழே விழுந்துருது. ஸோ இதுதான் சான்ஸ்னு மந்திர சொருக்க பையில அந்த கோஸ்டை சரப்பிடிச்சிடறான். அடுத்த சீன்ல பிரின்சிபல் ரூமுக்கு நம்ம ஹீரோயின் வர்றதை காட்டுறாங்க. ஃப்ரெண்டுக்காரன் விஷயத்தை பத்தி பேசாதான் இந்த பிரின்சிபல் வந்து நம்ம ஹீரோயின் வர சொல்லியிருக்கிறான். அது போக இந்த பிரின்சிபல் கூட ஸ்டாஃபோடைய ஹெட்டும் ஹீரோடைய அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த ஹீரோயின், நான் ஈவில் கோஸ்ட் கூட மட்டும் சண்டை போடுறது கிடையாது, அதை விட நிறைய மனுஷங்க கூட தான் சண்டை போடணுன்ற விஷயத்தையே நான் மறந்துட்டேன் அப்படின்னு அவளுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரூம்ல ஹீரோ வந்து என்ன வந்தாலும் நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நமக்காக மிஸ்டர் ஐஸ் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, கவலைப்படாத அப்படின்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு நிற்கிறான். ஹீரோயினுக்கும் அதனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே ஹீரோ நம்ம கூட இருப்பான் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்குது. அதோட இந்த பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எப்படி எல்லா தடங்களையும் தாண்டி அந்த ஈவில் கோஸ்ட்டை பிடிக்கிறாங்க, பிடிச்சாங்களா என்னாச்சு அப்படின்றத இன்னும் அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்துடலாம். மொத்தமாக இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 எபிசோட் தான் இருக்குது. அதுவும் அடுத்தடுத்த நாளில் நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இது எப்படி இருந்துச்சு, இந்த சீரீஸ் எப்படி இருக்குன்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.